சுவாமியே.
சுவாமி சரணம் ஐயப்பா.
ஹலோ சாமி சரணம்.
ஐயப்பா உங்கள் பேர், எந்த ஏரியாலேருந்து கிளம்புனீங்கன்னு சொல்லுங்க ஐயப்பா.
சாமி, நம்ம மஞ்சம்பாக்கம், சென்னை மஞ்சம்பாக்கத்துலேருந்து கிளம்புனோம்.
ஆ
நேற்று நைட்டு பத்து மணிக்கு பம்பைக்கு வந்தோம் சாமி. பம்பையில் காலியாக இருந்துச்சு வரும்போது.
ஆ
நைட்டு பதினொன்றரை மணிக்கு பதினோரு மணிக்கு கிளம்புனோம் இங்கேருந்து.
ம்
போகும்போதெல்லாம் ஃப்ரீயாக இருந்துச்சு. பார்க்கிங் வந்து நிலக்கல்லே கேட்க சொல்கிறாங்க. நிலக்கல்லில் பாஸ் வாங்கின்னு வந்தால் மட்டும்தான் பார்க்கிங்கு, இல்லைன்னா இல்லை அப்படின்றாங்க.
எதில் ஐயப்பா நீங்கள் காரில் போனீங்களா பஸ்ஸில் போனீங்களா?
காரில் போனால் காரில் போனால் நிலக்கல்லே பார்க்கிங்கை வந்து கன்ஃபார்ம் பண்ண சொல்கிறாங்க. அவங்க அங்கே பாஸ் தராங்க.
ம் ம்
அந்த பாஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இங்கே பார்க்கிங் பண்ண முடியும், இல்லைன்னா அனு அனுமதி கிடையாதுன்றாங்க.
அப்போ நீங்கள் அப்போ நீங்கள் நிலக்கல்ல வந்து பார்க்கிங் வாங்க த பாஸ் வாங்க தவற விட்டீங்க.
ஆமாம், அவங்க அங்கே கேட்கவும் இல்லை. அவங்க நிலக்கல்ல வந்து எதுவுமே சொல்லவும் இல்லை.
ஆ ஆ ஆ
நீங்கள் போங்க போங்க. நான் வந்து நிலக்கல்லே வண்டி விட்டு போயிடலான்ற ஐடியாவில் மேலே ஏற்றினேன். அவங்களே கூப்பிட்டு நிலக்கல் பம்பைக்கு போங்க அப்படின்னாங்க.
ம். ஆ ஆ ஆ
சரி ஓகே போக சொல்கிறாங்க, பார்க்கிங் கொடுக்குறாங்க போலன்னு நினச்சோம்.
ம்
அதுக்கப்புறம் இங்கே வந்தால் நீங்கள் நிலக்கல்ல தான் வாங்கிட்டு வரணுன்றாங்க.
ம்
அதுக்கப்புறம் நானும் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸில் போய் கேட்டோம்.
ஆ
சென்னையில் நியூஸ் பேப்பரில் நியூஸில் எல்லா இடத்துலையும் வந்து கார் காருக்கு பார்க்கிங் தரோன்னு தான் போட்டிருக்கீங்க, இங்கே வந்தால் இல்லைன்றீங்களா எப்படி?
ம்
இல்லைன்னா எனக்கு நிலக்கல்லே சொல்லியிருக்கணும்ல நீங்கள் அப்படின்னா,
ம்
இங்கே எவ்வளோ கெப்பாசிட்டி சின்ன க ஏரியா தான், அதுக்கான இது தான் நாங்கள் கொடுப்போம்.
ம் ம் ம்
இப்போ புதுசாக வந்திருக்காங்க, அவங்களுக்கு ட்ரைன் ஆகணும், இப்போ தான் ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம் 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 ம்
சரி ஓகேன்ட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ண பிறகு முடியாதான்னாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒருத்தர் வச்சு பேசின பிறகு கொடுத்தாங்க,
ப பம்பையில் பார்க்கிங் கொடுத்துட்டாங்க சென்னையில்.
பம்பையில் பார்க்கிங் கொடுத்தாங்க. அப்புறம்
ஓகே. அப்போ நீங்கள் வரும்போது ஒரு வேளை நிலக்கல்ல நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா இந்த இந்த ப- இது இல்லாமல் இலகுவாக போய் நீங்கள் பார்க் பண்ண முடிஞ்சிருக்கும்.
ஆமாம், நிலக்கல் வாங்கிட்டு வந்துட்டா பெஸ்ட்டு.
ம் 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 நிலக்கல்ல வாங்கிட்டு
பார்க்கிங் கன்ஃபார்ம் பண்ணோம். இல்லைன்னா இல்லைன்னா வண்டி அங்கேயே விட்டு வந்துடலாம்.
ஆ அது போக பெரிய வண்டி ஏதாவது அலோவ் பண்ணுறாங்களா?
நிறைய பேர் வந்துட்டு கேட்டுட்டு திரும்பி யூட்டர்ன் பண்ணாங்க. பெரிய வண்டிக்கு வந்து டெம்போ ட்ராவலரு இங்கே ட்ராப் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க.
ஆ டூரிஸ்டர் மாதிரி வண்டியெல்லாம், டூரிஸ்டரு கோச் வண்டி
கோச்சு இதுக்கு அலௌடு இல்லைன்னு நினைக்கிறேன்.
கோச்சுக்கு அலோடு இல்லை.
டெம்போ, ஆமாம், டெம்போ ட்ராவலர் தான் பார்த்தேன் நான்.
ஆ
பஸ்ஸு, கோச்சு, டூ டூரிஸ்ட்டு எல்லாம் அப்படியே தான் திருப்புறாங்க.
அப்படியே திருப்புறாங்க. அப்போது காரும் டெம்போ ட்ராவலர் மட்டும் நீங்கள் பம்பா வரைக்கும் வந்து இறக்கிட்டு திரும்ப வந்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஒருவேளை காருக்கு பார்க்கிங் பார்க்கிங் கொடுத்தாங்கன்னா பம்பால பார்க் பண்ணலாம், இல்லைன்னா நீ திரும்ப நிலக்கலுக்கு வந்துடணும்.
இல்லைன்னா நிலக்கல் தான்.
சரிங்க ஐப்பா, சரிங்க ஐப்பா. நிலக்கல்ல நீங்கள் போகல, அப்போ நேராக வந்துட்டு இருப்பீங்க. ஆ, பம்பால எப்படிங்க இப்போ வசதி எல்லாம் எப்படி பண்ணியிருக்கிறாங்க?
ஆ வசதி ரொம்ப எதுவும் சொல்ல முடியாது. ஒரு ஷெட்டு புதுசாக போட்டிருக்காங்க.
ஆ
மற்றபடி வேறு எதுவும் மேலே ஃபஸ்ட் நிறைய ஃபஸ்ட்டு மாதிரி நிறைய அந்த ஃப ஃபஸ்ட் எய்டு, இந்த ஆக்சிஜன், இந்த ஓட்டி எல்லாம் விற்பாங்க பார்த்தீங்க, அதெல்லாம் எதுவும் காணோம்.
ஆமாம், அதெல்லாம் எதுவும் இல்லை.
ஆமாம், சிம்பிளாக தான் இருக்குது.
ம் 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 பம்பாலாம் சுத்தமாக இருக்கா?
வேறு எதுவும் புதுசு.
தண்ணி சாமி தண்ணிலாம் இருக்குங்களா?
ஆ தண்ணி இருக்குது, முட்டி வரையும் தண்ணி இருக்குது, நீட்டாக இருக்குது, க்ளீனாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது.
ஆ
ஆனால் ஆமாம்,
பம்பா சிறப்பு சிறப்பு ஐப்பா. இப்போ நம்ம ஆன்லைன் டிக்கெட் இங்கே நீங்கள் போட்டு போனீங்களா இல்லை அங்கே போய் போட்டிங்களா ஐப்பா?
ஆன்லைன் டிக்கெட்டு அங்கேயே போட்டு வந்துட்டோம். நாங்கள் போட்டு வந்துட்டோம். இங்கே ஸ்பாட் புக்கிங் இருக்குது, பம்பையிலே இருக்குது.
இருக்கு.
காலியாக தான் இருந்துச்சு.
ம் ம் ம். இப்போ பம்பையில் ஆன்லைன் டிக்கெட்டு வந்து எங்கே செக் பண்ணுறாங்க இப்போ? கணபதியிலேவா, பழைய இடத்துலேவா, புது இடம் மாற்றிருக்காங்க?
ஆன்லைன் டிக்கெட் வந்து பழைய இடத்துல நம்ம ரெகுலராக பண்ணுவோம் பார்த்தீங்களா, கண்ண கன்னிமூல கணபதி தாண்டி ஒரு செக் போஸ்ட் மாதிரி போட்டு பண்ணுவாங்களா, அங்கே தான் பண்ணுறாங்க.
ஆமாம். ம்.
டிக்கெட்டெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் ஆதார் கார்டு இதெல்லாம் கேட்பாங்க இதுன்றாங்க. ஆனால் அதெல்லாம் எதுவும் கேட்கல. டிக்கெட்டு மொத்தமாக பஞ்சாக கொடுத்தோம், மொத்தமாக ஸ்கேன் பண்ணிட்டு கொடுத்துட்டாரு.
ஆ. ம் ம். நீங்கள் எத்தனை பேருங்க ஐயப்பா போனீங்க?
யார்? நாங்கள் அஞ்சு பேர் போனோம், இன்னொரு டீம் ஒரு முப்பத்தி மூணு பேர்.
ம். ஆ. இப்போ ரெண்டு டீமும் ஒன்றாவே ஏறிட்டீங்க மலை.
அப்படியே தான் ப ஒன்றா ஆமாம் ஒன்றாவே தான் ஏறினோம், ஒன்றா தான் இறங்கிட்டோம், ஒன்றா தான் நெய் அபிஷேகம் பண்ணோம்.
சிறப்பு சிறப்பு.
நெய் அபிஷேக டிக்கெட்டு எல்லாம் ஃபஸ்ட்டு பம்பையில் கொடுத்துருந்தாங்க கன்னிமூல கணபதியாண்ட.
ஆ. ஆ.
இப்போ அது கிடையாது, மேலே தான் கொடுக்குறாங்க, மேலே மட்டும்தான்.
மேலே மட்டும்தான். சரிங்க. இப்போ இப்போ நீங்கள் ஆன்லைன் க வெரிஃபிகேஷன் முடிக்கும்போது நீங்கள் ஆதார் கார்டு அந்த மாதிரி எதுவும் கேட்கலையா உங்ககிட்ட?
எதுவும் அவ்வளோ கேட்கல, இன்றைக்கி கேட்கல.
ம்.
மேபி டை க்ரௌடு அதிகமாக வச்சனாலோ இல்லை ஏதாவது இஷ்யூ ஆனால் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வரையும் கேட்கல.
நீங்கள் ஆன்லைன் ஆன்லைன் டிக்கெட் வந்து கலராக எடுத்துகிட்டு போனீங்களா, பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்துகிட்டு போனீங்களா?
பிளாக் அண்ட் ஒயிட்டு தான் எடுத்துன்னு போனோம்.
ஃபேஸ் எல்லாம் கிளியராக தெரிஞ்சிச்சிங்களா?
ஆ, ஃபேஸ் கிளியராக இருந்துச்சு.
ஒரு நாள் ஒரு வேளை அதனால் கேட்கலையோ?
ஃபேஸு அவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிக்கெட்டோட ஃபேஸ் மட்டும் தான் பார்த்தான், என்ன பார்த்தான் பார்த்தான் போல்.
ம். ஆ ஆ.
அதுக்கப்புறம்லாம் எதையும் எதுவும் கவனிக்கல அவங்க. டக்கு டக்குன்னு அப்படியே ஸ்கேன் பண்ணிவிட்டு போங்கன்ட்டாங்க.
ஓ.
அதோடு ஸ்கேன் பண்ணதோடு சரி, மேலெல்லாம் யாரும் எதுவும் கேட்டுக்கல.
ஆ ஆ.
அதே மாதிரி விஐபி பாஸு நான் லெட்ரு வாங்கிட்டு வர்றது அது மாதிரி எல்லாம் எதுவும் அலௌடு இல்லைன்ட்டாங்க.
ஆ. அருமை அருமை அருமை. எல்லாரும் சமம்.
நான் உள்ளே கேட்டோம், கேட்டதுக்கு கோர்ட் ஆர்ட்ரு, நீங்கள் லெட்ரு எடுத்துகிட்டு வாங்க, பண்ணுங்க செய்யுங்க, வருஷத்து மாதங்களில் வாங்க, நாங்கள் சிறப்பாக பண்ணித்தரோம்.
ஆ. ம். ம். ம்.
இந்த இதில் வந்து மண்டல பூஜையில் நீங்கள் தயவுசெய்து ஸ்பெஷல் தரிசனம் கேட்கவே கேட்காதீங்கன்னு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் மேலே சன்னிதானத்திலே கேட்டோம்.
ம் ம். ம்.
முடியவே முடியாது சாமி, கோச்சிக்காதீங்க அப்படின்ட்டாரு.
அப்போ இந்த மண்டல மகர விளக்கு காலங்கள்ல எல்லாருமே சரிசமம் தான். யாருமே கீழே மேலே இவருக்கு சிறப்பு தரிசனம்லாம் கிடையாது.
ஆமாம், ஆனால் போகிறாங்க. அப்படியும் வந்து கே கேரளா சாமிங்க கொஞ்சம் யாராவது போலீஸ் ரெக்கமெண்டேஷனில் போகிறாங்க எக்ஸிக்யூட்டிவ்.
போகிறாங்க.
ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்து லெட்ரு வாங்கிட்டு வந்து பார்க்கறதான்றது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸில் போய் லெட்ரு கேட்கலாம்.
ம்.
இப்போ நம்ம அங்கேருந்து வந்தாலும் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸில் அந்த லெட்ரு கொடுத்து நம்ம பாஸ் வாங்கினா தான் நம்ம ஸ்பெஷல் தரிசனம் பார்க்க முடியும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஸ்பெஷல் தரிசனம் அவங்க அங்கே டிக்கெட்டு இது கொடுக்கறதில்ல.
ம் ம் ம்.
அதனால் அது கொஞ்சம் பார்த்துக்கணும்.
சரிங்க. இப்போ இப்போ நீங்கள் குழந்தைங்க யாராவது கூப்பிட்டு போயிருக்கீங்களா இப்போ?
அதை நம்பி வர வேண்டாம். ஆ, குழந்தைங்க இட்டுன்னு போனோம். குழந்தைங்களுக்கு பாஸ் இது போடுறாங்க, டோக்கன் போடுறாங்க.
ஆ, வழக்கமான இடத்துல பார்த்துங்க.
குழந்தை ஆமாம் ஆமாம் குழந்தைங்களுக்கு வயசானவங்கள வந்து இந்த ப இந்த பக்கம் பாதையில் சுப்பிரமணிய பாதையா அதில் அனுப்புகிறாங்க.
சரி சரி. கீழே நம்ம கழுத பாதைன்னு சொல்கிற வழியில.
ஆமாம், வழியில் விட்றாங்க.
ஆ, அந்த டிராக்டர்லாம் போகிற பாதையில் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அதில் விட்றாங்க.
ஆ சரிங்க.
குழந்தைங்களையும் வயசானவங்கள விட்றாங்க.
மற்றபடி மற்றவங்க யாருமே வந்து
மற்றபடி யாரும் வரல. அதே மாதிரி நம்ம அந்த மரக்கொட்டாவா மேலே
ம். மர ம மரக்கூட்டம் சொல்லுங்கள் இப்போ.
அதில் வந்து நம்ம லாஸ்ட் டைம் ரெகுலராக வந்து அந்த பக்கம் போயிடுவோம். இப்போ அந்த பக்கம் விட்றதே இல்லை.
ஆமாம்.
ஸ்ட்ரிக்ட்லி க்ளோஸ் பண்ணி ஸ்ட்ரைட்டாக இன்னொரு மலை ஏறி இறங்க விட்றாங்க.
ம். ஓ.
அதுலனால அங்கேருந்து தான் நம்மளை குடோனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அதாவது இடது பக்கத்தில் அந்த கழுத பாதையோட கண்டினியூஷன் போகும். அதில் போகாமல் நேராக சுப்பிரமணிய பாதையில் ஏறி இறங்கி ஆ ஆ ஆ.
அதில் போகாமல் ஸ்ட்ரைட்டாக தான் விட்றாங்க, ஸ்ட்ரைட்டாக தான் விட்றாங்க.
சரிங்க.
அது ஒன்று.
இப்போ இப்போ போகிற வழியில் அந்த ஆக்சிஜனு, மெடிக்கல்ஸ் அதெல்லாம் எதுவும் அதெல்லாம் எதுவும் இல்லைங்களா?
அது மட்டும் இல்லை, அவ்வளோவா இல்லை.
அவ்வளோவா இல்லை. ஆனால் இருக்கு.
அது மாதிரி வச்ச மாதிரி காணும் யாரையும்.
ஓ ஓ ஓ. சரிங்க சரிங்க.
நம்ம மேலே போகும்போதும் பார்த்தோம், நம்ம கூட வந்தவருக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டுது.
ஆ.
கேட்டோம்,
ம்.
மேலே அங்கே போங்க இங்கே போங்கன்றாங்க. சரி, அப்புறம் அவரே சரி ஆகிட்டார்.
ஆ. ஓ ஓ. சுவாமி சரணம், சுவாமி சரணம். சரிங்க ஐயப்பா, நீங்கள் நைட் ஏறுனா நீங்கள் எத்தனை மணிக்கு சாமி பார்த்தீங்க ஐயப்பா?
நைட்டு நாங்கள் அங்கே ஒரு ரெண்டரை மணிக்கு போயிட்டோம் சாமி. ரெண்டு மணிக்கு போயிட்டோம்.
ம்.
ஒரு ரெண்டு மணிக்கு, ஆமாம், ரெண்டு ஒரு மணிக்கு போயிட்டோம்.
ஆ.
அப்படியே ஸ்லோ பண்ணி போனோம். ரெண்டு மணிக்கு லைனில் அந்த இந்த லைனில் விட்டோம், நம்பியார் மாடத்தில்.
ஆ சரி.
அவங்க நம்மளும் சரி எப்படியும் உள்ளே விட்டா படி ஏறிட்ட பிறகு சரி சாமி பார்க்கறதுக்கு திரும்பி இன்னொரு லைன் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் என்னென்ன பண்ண வேலை ஆகலை.
ம் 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 ம்.
கழுத்தை பிடிச்சி படிக்கட்டு ஏற விட்டாங்க.
ம்.
படிக்கட்டு ஏறிட்டு மேலே அதுக்கப்புறம் ஃபுல் ரஷ் ஆகிடுச்சு, அதனால நிற்க விட்டாங்க.
ம் ம் ம்.
காலைல மூணு மணிக்கு தரிசனம் ஓப்பன் பண்ணதே தரிசனம் ஆச்சு.
இப்போ நீங்கள் நைட்டே போனதுனால ஏற்கனவே தேங்கி இருந்த கூட்டம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும், அதிகமாகவே இருக்கும்.
கொஞ்சம் கூட இருந்ததுனால நம்ம இது இல்லைன்னா படி ஏற விட்டு அவங்கள வந்து அந்த வேறு வழி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பக்கம் அந்த சைடில் அமுச்சு விட்றாங்க.
ஆ. ஆமாம்.
படி ஏற்றின பேர் இருக்கிற க்ரௌடை பிரித்து அந்த பக்கம் பாதி க்ரௌடை அமுச்சு அந்த லைனில் வர வைக்கிறாங்க.
ஆ. இருபத்தஞ்சாம் தேதி போன சாமி ஒருத்தர் பேசினாங்க. அவங்க போகும்போது ரொம்ப காலியாக இருந்துச்சு ஐயப்பா, படியெல்லாம் பொறுமையாக தொட்டு தொட்டு ஏறி போகணும் அப்படின்னு சொன்னார்.
ஆ இல்லை, நாங்கள் போகும்போதும் வந்து நைட்டு என்னன்றதுனால படி தொட்டு கும்பிட்டு போனோம்.
இப்போது கூட்டத்தை பொறுத்து. ஆ.
அதெல்லாம் ஒன்றும் விஷயம் இல்லை.
ஆ.
சாமி பார்க்கும்போது டைட் ஆகிடுச்சு.
சாமி பார்க்கும்போது.
நாங்கள் மேலே ஏறும்போது கூட ஜனம் இல்லை.
ஆ.
அங்கே ஏற்கனவே நம்ம போனதுக்கு முன்னாடியே ஏற்கனவே அங்கே சரி நைட்டு பதினோரு மணி ஆகிடுச்சு, இதுக்கு மேலே போக முடியாதுன்னு முன்னாடியே படுத்துட்டவங்கெல்லாம் கரெக்டாக அந்த ஒரு மணி ரெண்டு மணிக்கு எழுந்துச்சி லைன் நின்னதில் டிராஃபிக் டைட் ஆகிடுச்சு.
ம். ஓ சரி. இப்போது அந்த ப வழியில் பயணங்களில் இப்போ நம்ம மேலே நடந்து போகும்போதோ நடப்பந்தல்லையோ இந்த உணவு, தண்ணீர் இதெல்லாமே ஏதாவது தராங்களா இப்போ?
ஆ அது ஒரே ஒரு இடத்துல பிஸ்கெட் தராங்க, தண்ணி தராங்க.
ஆ. தண்ணியும் பிஸ்கட்டும் தராங்க.
ஆமாம், ஒரே ஒரு இடத்துல பிஸ்கெட் கொடுத்தாங்க.
ஆ.
நிறைய இடத்துல தண்ணி கொடுக்குறாங்க. தண்ணிக்கு ப்ராப்ளமே கிடையாது.
ஆமாம். பிஸ்கட் வந்து எங்கே எப்போ தந்தாங்க? நடப்பந்தல்லையா நடக்கும்போதேவா?
இல்லை இல்லை, நம்ம அந்த மரக்கட்டை தாண்டினது மே மேலே ஏறும்போது ரைட் ஹேண்ட் சைடில் தராங்க.
மரக்குடம் தாண்டவே.
ஆமாம்,
ஓ சரிங்க சரிங்க. இப்போ வேறு சபரிமலையில் வேறு என்ன இப்போ விசேஷ ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க?
விசேஷ ஏற்பாடு எதுவும் ரெகுலராக இருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கு தனி லைனுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிரித்து விட்றாங்க.
ம். பெரியவங்க தனி லைனு பிரிச்சுடுறாங்க.
வயசானவங்களுக்கு குழந்தைங்களுக்குன்னு தனியாக பிரித்து விட்றாங்க.
ம் ம் ம்.
அது டிபெண்ட் அந்த அந்த ட்ர ரஷ்ஷு பொறுத்து. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனாலோ இல்லை கொஞ்சம் டைட்டாக இருந்ததுனாலயான்னு தெரியல, கொஞ்சம் பிரித்து ஒரு லைன் விட்டாங்க.
ஆஹா. ஒருவேளை காலியாக இருந்தால் அப்படியே விட்டுறாங்க. கூட்டம் கொஞ்சம் சேருது, நெருக்கடி இருக்குன்னா அப்போ ம குழந்தைங்க குழந்தைங்களையும் பெரியவங்களையும் பிரித்து விட்றாங்க.
என்ன அந்த டைமில் பிரித்து விட்றாங்க. ஆமாம்,
அவங்களுக்கு தனி லைன் இருக்கு அப்போ.
ஆ இருக்குது.
அவங்களுக்குன்னு நம்ம கூட்டம் அதிகமான நேரத்தில் நம்ம தனி லைன் ப நம்ம லைன்
அவங்களே தான் பிரித்து விட்றாங்க. தனி லைனுன்றது எல்லாம் போர்டெல்லாம் எதுவும் போடல.
ஆ.
அவங்களே சடனாக அந்த டைமில் பிரித்து விட்றாங்க.
பிரிச்சு விட்றாங்க. சரிங்க சரிங்க ஐயப்பா.
சா சாமி தரிசனம் நல்லபடியாக பார்த்தீங்களா ஐயப்பா?
நல்லபடியாக பார்த்துட்டோம் சாமி. பார்த்துட்டு கீழே இறங்கிட்டோம்.
எல்லாரும் நல்லபடியாக பார்த்துட்டீங்களா?
பம்பையில் வண்டி எடுக்கிறதுக்கு போயிட்டோம்.
ஓ, சாமி தரிசனம் பார்த்து கீழே இறங்கிட்டீங்க.
கீழே இறங்கிட்டோம்.
காலைல எத்தனை மணிக்கு பார்த்தீங்க ஐயப்பா?
காலைல மூணே காலுக்கு பார்த்துட்டோம் சாமி. மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணாங்க.
மூணே கால் பார்த்தீங்க.
மூணே கால் மூணு இருபதுக்கெல்லாம் பார்த்துட்டோம்.
ம். ஓகே. இப்போ நீங்கள் இறங்கி இறங்க சாமி பார்த்துட்டு எ- இறங்கும்போது கூட்டம் எப்படி ஐயப்பா ஏறுதுங்களா?
நெய் அபிஷேகம்
நல்ல கூட்டம் இருக்குங்களா?
கம்பல்சரி இறங்கும்போது கம்பல்சரி கழுத பாதை தான்.
கழுத பாதை தான். நீலிமலை இறங்க உள்ள இறங்க உள்ள.
ஆமாம், அலௌடு இல்லை, அலௌடு இல்லை.
ஆஹா ஆஹா. வேற இப்போ அங்கே பந்தல் எல்லாம் போட்டிருக்கதா சொன்னாங்க.
பந்தல் பம்பையில் மட்டும் ஒரு பெரிய பந்தல் போட்டிருக்காங்க, டெம்பரரி ஷெட்டு.
சரிங்க ஐப்பா.
மற்றபடி எதுவும் இல்லை.
இப்போது சன்னிதானத்தில் பந்தல்லாம் போட்டிருக்காங்க, வெயிலுக்கு இதுவாக பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க.
இதெல்லாம் அப்படி எதுவும் தெரியல. இல்லை
கவனிக்கல நீங்கள்?
ஆ இல்லை, முன்னாடியும் இல்லையே, பின்னாடி அந்த நம்பியார் மாடத்து எப்போவுமே ரெகுலராக இருக்கிற ஷெட்டு தான் இருக்குது.
வழக்கமாக இருக்க மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், புதுசாக எதுவும் இருந்த மாதிரி தெரியல.
சரிங்க ஐப்பா. இப்போ இந்த உங்கள் தகவல் வந்து நம்ம சேனலில் பகிரப்படும். இப்போது இந்த காணொலியை பார்க்குற ஐயப்ப பக்தர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க ஐப்பா?
ஆ பிளாஸ்டிக் பொருளை எடுத்துகிட்டு வர்றது தவிர்க்கிறது நல்லது. நம்ம இன்றைக்கி இந்த வருஷம் வந்து புதுசாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் தான் இருமுடி கட்டினீங்க.
ஆமாம் ஐப்பா.
மொத்தமே பேப்பரில் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே நம்ம எப்போவுமே தனியாக இருமுடி செட்டு, மஞ்சள் மாதா செட்டு கடைங்களில் வாங்குறதில்ல.
ஆமாம் ஆமாம். சுவாமி சரணம்.
கடையிலே மொத்தமாக வாங்கி பேப்பரில் பட் மடிச்சு எடுத்துகிட்டு வந்தோம்.
ம். இது இது சார்ந்து நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், சாமிமார்கள் பார்த்துருக்காங்க.
ஜீரோ ப ஜீரோ ப ஆ
இருந்தாலும் நீங்கள் இந்த நேரத்தில் பதிவு பண்ணிருக்கீங்க.
ஜீரோ பர்சன்ட்டு இது ஜீரோ பர்சன்ட் கவர் இல்லாமல் எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு வந்தோம்.
ம். அது நம்மளோட தார்மீக நம்ம தார்மீக நம்ம எடுத்துக்கணும்.
ஆ பிளா
நம்ம தார்மீக உரிமையாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து பொல்யூஷன் இல்லாமல் சபரிமலையை பாதுகாக்கிறது நம்ம கடமை.
அது நம்மக்குள்ளே ஒரு ஒருத்தராக எடுத்துகிட்டு வந்தால் அது மேலே இன்னும் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்.
ஆ சரிங்க ஐப்பா, சரிங்க ஐப்பா. வேறு குழந்தைங்களை கூட்டு வரவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் அட்வைஸ் இருக்குங்களா ஐப்பா? குழந்தைங்க, முதியவர்கள்.
நீங்களும் இட்டுன்னு வரவங்க இட்டுன்னு வரலாம். இந்த வருஷம் போன வருஷம் மாதிரி இல்லை, இட்டுட்டு வரலாம்.
ஆ. ம். இந்த நெருக்கடி, குழந்தைங்க மூச்சு விடாமல் சிரமப்படுறது இதெல்லாம் எதுவும் கிடையாது.
ப்ராப்ளம் நெருக்கடி எல்லாம் எதுவும் இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. இந்த இப்போ இன்ன டேட் வரையும் குழந்தைங்கள போன வருஷம் கம்பேர் பண்ணும்போது hundred percent safe and safe தான்.
அந்த ஆ அப்போ எந்த பதட்டமும் இல்லாமல் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து சிறப்பாக சாமி தரிசனம் பார்த்துட்டு போகலான்னு சொல்ல வரீங்க.
இல்லாமல் இட்டுன்னு வரலாம், தரிசனம் பார்த்துட்டு போகலாம்
சரிங்க ஐப்பா, சரிங்க ஐப்பா. உங்கள் தகவல்கள் வந்து நம்ம சேனலில் பகிரப்படும் ஐப்பா.
வயசானவங்க.
வேறு ஏதாவது தகவல் சொல்லணுமா ஐப்பா?
ம் நிலக்கல்ல ஒரு மினி பஸ் போட்டிருக்காங்க சாமி.
ஆ.
அது வந்து எங்கன்னா நிலக்கல் மட்டுமே தான் உள்ள நிலக்கல் உள்ளே விட போவோம். நம்ம பஸ் எங்கே இருக்கோ அங்கே இறங்கிக்கலாம்.
ம்.
பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
அது எங்கே ஐப்பா?
எங்கே யாருன்னா ஏறலாம், எங்கன்னா இறங்கிக்கலாம்.
பஸ் ஸ்டாண்டில்? பஸ் ஸ்டாண்டில்.
பஸ் ஸ்டாண்டு அதே மாதிரி நம்ம மே டாப்பு ஹீல் டாப் இருக்குது பார்த்தீங்களா நிலக்கல்ல, அது வரையுமே போயிட்டு அந்த ரோடுங்களே சுற்றிட்டு இருக்கோம்.
ஆ. ஆமாம். ஆ.
நீங்கள் கை போட்டிங்கன்னா அவங்களே ஏற்றிக்கிறாங்க. பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
ம்.
நம்ம எங்கே இறங்கணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோமோ அங்கே இறக்கி விட்றாங்க.
அதாவது நிலக்கல் ப அந்த பார்க்கிங்கை சுற்றி அந்த வண்டி வந்துகிட்டு இருக்கும்.
ஆமாம், பார்க்கிங் சுற்றி மினி பஸ் நிறைய பஸ்ஸு தான், ஒரு ரெண்டு மூணு பஸ் விட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு வண்டி இருக்கா இல்லை ரெண்டு மூணு வண்டி இருக்குங்களா? மினி பஸ் ரெண்டு மூணு பஸ் விட்ருக்காங்க. அது பார்க்கிங்கில் அதாவது ஐயப்ப பக்தர்கள் தங்களோட வண்டிகளை வந்து போய் சேர்றதுக்காக வசதியாக.
ரொம்ப பய பயனுள்ளதாக இருக்குது அது.
ஆஹா. நடந்து போகிற ப அந்த நேரங்கள்லாம் கொஞ்சம் குறையும். எப்படியும் ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளிலாம் வண்டி நிற்கும்.
ஆமாம், இந்த மலை ஏறிட்டு நம்ம கீழே போய் நடக்கிறவங்க நிறைய வயசானவங்க கஷ்டப்படுறாங்க.
அந்த மாதிரி நேரங்களில் அந்த பஸ்ஸு பயன்படும். ஆ.
அவங்களுக்கு இது ரொம்ப வசதியாக இருக்கும்.
சரிங்க ஐயப்பா, சரிங்க ஐயப்பா, சரிங்க ஐயப்பா. அருமையான அருமையான தகவல். யாரும் இது வரைக்கும் சொல்லலை. நல்லபடியாக பார்த்துட்டீங்க ஐயப்பனை.
ஓ சாமி சார் சார்.
நல்லபடியாக வந்து சேருங்க ஐயப்பா சென்னைக்கு. சாமி சரணம் ஐயப்பா.
ஓகேங்க சார், நன்றி.
சாமி.
சுவாமியே.